பெண்களை கண்டால் என்ன செய்ய வேண்டும்?
பெண்களை கண்டா பொட்டவை அமுத்துறன்.
கருப்பை கச்சா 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 என்று நெருப்புடா. அடே சிசியா,
என்ன உன்னை நாடகத்துக்கு கூப்பிட்டதுக்கு இப்படி எல்லாம் பண்றது?
ஏமா ரத்தம் வருதா?
இல்ல கொட்டாம்பட்டி வருது.
யார சொன்ன?
இல்ல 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 உங்க உங்க இல்ல
டேய் பெருங்காயமா.
இல்ல வெங்காயம்.
அடே சிசியா, இந்த வனத்திலே இந்த மலையாள தேசத்தை விட்டு இந்த தமிழகத்தில் வந்து விட்டோம் அல்லவா?
ஓய் ஆமா ஆமா.
பெண்கள் எங்க இருக்கு?
வெங்க எங்க இருக்கா?
எங்க இருக்குது? அன்னைக்கு ஒரு பெண்களை கூட்டி கொடுத்தியே, அடக்கமான உங்களை கூட்டி வந்து சொன்னே, அம்புட்டு ஒரு அடக்கமா இருந்தாலே எப்படி?
ஆமா. ஏ ஆமா, சுடுகாட்டில் போய் தோண்டி எடுத்துட்டு வந்தேன்.
அதனாலதான் செவனின்னு கிடந்தாலோ
நீங்க தான் அடக்கமான பொண்ணு வேணும்னு ஊர்ல போய் கேட்டு
ஆங்கல உங்களை கத்தவே இல்லை.
ஆங்குற ஊம்புற
ஒழுகுதே ஒழுகுதே.
ஆங்கிற அடே சிசியா, இன்னமும் ஒண்ணு உருண்டு ஓடுதடா, உருண்டு ஓடுதே. நல்லா பாருடா,
இல்ல
இது என்னது அது?
ஏய் சிரிக்காத சிரிக்காத.
என்னடா
ஏண்டா சிரிக்கிற?
வாய பாருங்க மக்களே.
ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி வச்சிருந்து
ஆ டேய் சிரிக்காத.
குண்டு துப்பாக்கியா அப்படின்னு என்ன?
துப்பாக்கி மட்டும் கிடைக்குது, குண்டா காணும்.
குண்ட காணமா? என்ன சொல்ற? ஏய் நல்லா பாரு, பெருக்கு பாரா, வந்துச்சா? என்னது இது? எப்படின்னு என்ன இது மந்திரம் பண்றியா?
ஏய்
அடே சிசியா, ஒரு உயிர் படுத்தது என்ன?
ஓரடி படிச்சது மண்ணு.
அது எதற்கு பயன்படும்?
அது நீங்க செத்தாத்தையும் போட்டு புதைக்கிறது.
யாரா சொன்ன?
நீங்க சாக மாட்டியா?
அப்படி சொல். இரு உயிர் படுத்தது என்ன?
ரெண்டு அடி படிச்சது வந்து இது இது இரியா
எது? ஈரு உயிர் படுத்தது என்ன?
சொல்லிடு சொல்லிடு நடிக்குது.
ரெண்டு அடி படிச்சது புல்லு பூச்சிகள்.
அது எதற்கு பயன்படும்?
அது நீங்க செத்தா நோண்டி திங்கிறது.
நோண்டி அது நான் செத்தாவா?
இல்ல இல்ல இல்ல, அது சுரு சுரு.
நான் செத்தாவா?
ஓ வாய் அக்கா ஒண்ணு ஏன்டா அப்படி அடிச்சு தொலைகிறீங்க?
வாய் வக்கலோ அப்படின்னு என்ன?
அது தமிழ்,
மலையாள பேச்சு.
நாக்கோட்ட மாக்கலாம்.
அது தமிழ்.
சரி சரி சரி. மூன்று உயிர் படுத்தது என்ன?
மூன்று அடி படிச்சது இது மரம் செடி கொட்டி.
அது எதற்கு பயன்படும்?
அது வந்து செத்தா தூக்கி போட்டு எரிக்கிறது.
அப்படி சொல்லு, அப்படி சொல்ல.
ஏன்டா வெறிநாய் அடிச்ச மாதிரியே எனக்கு தெரியும்.
எங்கிட்டா
அடே சிசியா, நான்கு உயிர் படுத்தது என்ன?
ஓய் நாளை படிச்சது பறவைகள்.
அது எதற்கு பயன்படும்?
அது வந்து இறைச்சியா பயன்படும்.
அப்படி சொல், அப்படி சொல்.
என்னடா குதிரை குதிரை மேல இருந்து வரும் போல இருக்கு, கிடைக்குது.
இப்பதான் குதிரை கணக்குது.
குதிரை.
ஏய்
அடே வாடகைக்கு.
ஏய் பேக் எடுத்துட்டு போ.
டேய் உன் பேக் எடுத்துட்டு போடா. வண்டியில ஓடியா? மாப்பிள்ள வரா மாப்பிள்ள வரா ரோட்டு வழியிலே.
என்ன சிறங்க
டேய் அந்த வேலையை அவங்க எசமான செய்ய சொல்றான்.
என்ன வியாபாரம் வந்தியா? பசிக்குது, ஒரு வாழைப்பழம் தின்னுக்கலாமா?
நான் வச்சிருக்கேன் வேணுமா? கரும்பழம் வச்சிருக்கேன் வேணுமா? ஆமா சாப்பிடு சாப்பிடு, பா பசியா இருப்ப. நீ சாப்பிடு. ஏய் சாப்பிடு சாப்பிடு, பா பசியா இருப்ப சாப்பிடு.
பழக்க தோசை.
ராம்குமார் வேணுமான்னு கேளு. சாப்பிட்டியா? இப்ப சொல்லு, எங்க பொம்பளை? எங்க பொம்பளை? பொம்பளை எங்கடானோ என்ன சொல்ற?
ஏன் மாமா உனக்கு வேணுமாப்பா? உங்களுக்கு குடுக்கல சொல்லிட்டு போட்டாங்க, அடிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
குடு குடு குடு.
ஒரு தடவை. சரி, எல்லாரும் வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, எல்லாத்துக்குமே தருவேன்.
எங்கடா வர சொல்ற? எங்கடா வர சொல்ற? எங்கடா வர சொல்ற?
வேணுமா? அப்ப அதுக்கு அடிக்கலையா?
சாப்பிட்ற வாழைப்பழத்தை சாப்பிட தானே கொடுத்தேன். வாழைப்பழம் ஆசை இன்னையோட விட்டு போயிரு. டேய்
கேமராமேன் உங்களுக்கு வேணுமா?
அந்த அவனுக்கு வேணுமா ஆட்டோ டிரைவருக்கு?
ஏ சித்தப்பா, ஐயா.
பெட்டி கடைக்காரரே.
பொட்டி கடைக்காரரா? இந்த அந்த மிருதங்காரர் கூட அவர் தான் கேட்குறாங்க.
ஒன்று ஒரு தடவை ஒரு தடவை. ஆமா, உங்களுக்கு வேணுமா?
அவர் தான் ரொம்ப பசிக்குது.
ஆள்ல மாதிரி சாப்பிட்டுக்குறோம்.
என்ன கேட்டுட்டு வாயில ஊத்தி விட்டுருவேன்.
ஐயா தாளக்காரர், ஐயா ஓ தாளக்காரரே,
ஏய், யார சொன்ன?
ஓஹோ தாளக்காரரே, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
வேண்டாம் அந்த போட்டியா?
போய்
ஷாப் ஷாப். ஆனா இந்த வேலை டெய்லியும் செய்வ உனக்குது. உனக்கு அடே சிசியா, என்னடா அது? ஏன்டா சிரிக்கிற? ஏன்டா சிரிக்கிற?
அள்ளி கையில வச்சுட்டு விளையாடுறாங்க.
டேய், என்னடா பண்ற? என்ன பண்ற? சரி சரி, இந்த வனத்துல பொம்பளை வாடை வீசுதே.
ஆமா ஆமா,
போய் கூட்டி வா,
நான் போய் குட்டியாரவா இல்ல போயிட்டு குட்டியாரவா?
போய் கூட்டி வா. இந்த கூத்தாச்ச பள்ளத்தில் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். பொம்பளை இழுத்துட்டு வா.
கூட்டி என்ன செய்ய போற?
எங்க இருக்கிறாள் அவள்? எங்க இருக்கிறாள்? எங்க இருக்கிறாள் அவள்? எங்க இருக்கிறாள்?
எங்க இருக்கிறா அவள்? எங்க இருக்கிறாள்? கண்ணு தெரியல எங்க இருக்கிறான்னு. வாங்கி மூஞ்சி ஆளு.
ஆனா என் சிசிய பையன் கூட தோத்து போயிட்டானா? டேய், பொம்பளை கூட்டி கொடுக்கறதுல அவன் கூட தோத்து போயிட்டான். எங்க இருக்கிறாள்னு சொன்னேன். கும்பிட்டு ஒரு அழகான தேவதை வந்து நின்று இருக்கிறாளே, என்ன ஒரு ஆச்சரியம்.
நாயே, ஏய், காத்தே மற்ற நாய் இப்படித்தான் வாடகை அடிச்சுட்டே தெரியும். ஆ ஏ அதுக்குத்தான் அதுக்குத்தான்.
மாடை எதுக்கு பிடிக்குது? எதுக்கு பிடிக்குது? டொங்காசுக்கா?